ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரெண்டிங் அப்டேட் சேனலுக்கு உங்களை மீண்டும் அன்புடன் வரவேற்கிறேங்க. ட்ரெண்டிங் அப்டேட் சேனலில் ரொம்பவே ஒரு முக்கியமான வீடியோ பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை அப் டு எண்டு வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நரைமுடி, இளநரை இதெல்லாம் நிரந்தரமாக கருப்பாக்கக்கூடிய அற்புதமான ஹேர் பேக்னே சொல்லலாம். அந்தளவுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபெக்டிவாக இருக்கும். இதுக்கு வந்து தேவையான பொருள் வந்து பார்த்தீங்கன்னா மூணே பொருள் தான். ஃபஸ்ட்டு எடுத்துக்க பொருள் வந்து முட்டை தாங்க. முட்டை வந்து உங்களுக்கு நாட்டு முட்டை கிடச்சிச்சின்னா இன்னும் பெஸ்ட்டு. முட்டையை எடுத்துகிட்டு அதில் உள்ள இருக்கிற அந்த மஞ்சக்கருவை மட்டும் நம்ம தனியாக ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். அடுத்ததாக வந்து ஒரே ஒரு வாழைப்பழம் தாங்க எடுத்திருக்கேன். வாழைப்பழத்தை தோலை உரிச்சிட்டு அதுவும் வந்து பார்த்தோம்னா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அதே மிக்சி ஜாரில் அந்த முட்டையோடு சேர்த்து நல்லா வந்து பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது உண்மையிலேயே வந்து நல்ல ரிசல்ட் இருக்குங்க. இதுக்கு முன்னாடி நான் ஆல்ரெடி நானும் யூஸ் பண்ணியிருக்கேன், எங்கள் ஃபேமிலியும் யூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக வந்து பிளெண்ட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா வந்து ஒரு வடிகட்டுற ஃபில்டரில் வந்து நல்லா வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப சிம்பிளான மெத்தடுங்க. இதை விட ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு யாருமே சொல்ல மாட்டாங்க. இதுக்கு முன்னாடி எவ்வளோ ஹேர் பேக் வந்து நீங்கள் யூஸ் பண்ணியிருப்பீங்க. பட் அதெல்லாம் விட இது நல்லா பெஸ்ட்டாக இருக்கும்னு நான் சொல்லுவேன். முடியும் வந்து நல்லா சைனிங்காக இருக்கும். முடியும் வந்து உங்களுக்கு உதிராது. இந்த மாதிரி முடி சம்மந்தப்பட்ட பிரச்சனையை வந்து அறவே இல்லாமல் நீக்கிருங்க. அடுத்ததாக வந்து இரண்டு ஸ்பூன் வந்து காஃபி தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இந்த பிராண்டு தான் எடுக்கணும் அப்படின்னு இல்லைங்க, எந்த பிராண்டு வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ரெண்டே ரெண்டு ஸ்பூன் காஃபி தூள் இருந்தால் போதும். அதுவும் ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா வந்து உங்கள் முடியின் வேர்க்கால்களை படுற மாதிரி ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணுங்கள். லைட்டாக மசாஜ் பண்ணுங்கள். அடுத்ததாக வந்து உங்கள் ஹேர் ஃபுல்லாக வந்து ஹேர் பேக் மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அப்ளை பண்ணிடுங்க. ஒரு முப்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் வச்சிருந்துட்டு ஹேரை வந்து தொடர்ந்து வாஷ் பண்ணிட்டு வாங்க. உண்மையிலே நல்ல ரிசல்ட் இருக்குங்க. இது போன்ற இன்னொரு வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி.